உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அன்றாடம் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், ஓம் வக்ரதுண்டாய ஹீம் என்பதுதான் சடாட்சர மந்திரம். இந்த மந்திரத்தை உச்சரித்து விநாயகரை வணங்கினால் பகைவரை எளிதாக வென்றுவிடலாம். அன்பர்கள் நினைவு கூர்ந்து இதை தியானித்து அவரை வணங்கி நற்பலனை நீங்கள் எட்டலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை பதினாலாவது நாள். இன்று சங்கடகர சதுர்த்தி. சென்னை கேசவ பெருமாள் நாச்சியார் திருக்கோலம், ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் அலங்கார திருமஞ்சனம், வீரபாண்டி கௌரி மாரியம்மன் பவனி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு மணி வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய திதி திருதியை காலை ஏழு முப்பத்தி மூணு வரை. நட்சத்திரம் கேட்டை நள்ளிரவு கடந்து அதிகாலை மூன்று இருபத்தி ஒன்று வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் அஸ்வினி, சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், இன்று புதன் வக்ர நிவர்த்தி, மே மாதம் அதிர்ஷ்டத்தை அள்ள போகும் ராசிகள் இவைதான். புதன் சுபஸ்தானம் மற்றும் வக்ர நிவர்த்தியால் அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை பெற்றுள்ள ராசிகளை பற்றி இந்த பதிவிலே காணலாம்.
கன்னியா ராசிக்காரர்களுக்கு புதனின் இந்த மாற்றம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரிக்கும். உங்கள் எதிரிகள் மீது வெற்றியை காண்பீர்கள். நல்ல முன்னேற்றம் இருக்கும். மேலும் ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்களின் பெயர்ச்சிக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. இவற்றின் தாக்கம் அனைத்து பன்னிரண்டு ராசிகளிலும் இருக்கும். இவற்றில் சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களும் கிடைக்கும். ராசிகள் தவிர கிரகங்களின் நட்சத்திரங்கள் உதயம், அஸ்தமனம், வக்கர பெயர்ச்சி, வக்கர நிவர்த்தி என்று பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுகின்றன. கிரகங்களின் இளவரசனான புதன் இன்று, அதாவது ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி மீன ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். புதனின் இந்த மாற்றத்தால் தொழில் மற்றும் வணிக வளர்ச்சிகள் அதிகமாகும். புதன் வக்கர நிவர்த்தியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் மிதுனம், விருச்சகம் உள்ளிட்ட நான்கு ராசிக்காரர்கள் முன்னேற்றத்திற்கான அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். இதனுடன் மீனத்தில் உள்ள புதன் செவ்வாயுடன் இணைந்து தனயோகத்தை உருவாக்குகின்றார். புதனின் சுபஸ்தானம் மற்றும் வக்கர நிவர்த்தியால் அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை பெற்றுள்ள ராசிகள் பற்றி இந்த பதிவிலே காணலாம். முதலிலே ரிஷபம். புதன் வக்கர நிவர்த்தியால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு திடீர் செல்வம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் தொழிலிலே நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். பல அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்கும். உங்கள் காதல் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருக்கும். வெளிநாட்டில் இருந்து வியாபாரம் செய்பவர்களுக்கு பல வெற்றி வாய்ப்புகள் அமையும். மீனத்தில் புதன் வக்கர நிவர்த்தி அடைவதால் உங்கள் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு பணவரவு அதிகமாகும், வருமானம் உயரும், வாய்ப்புகள் உண்டு. உங்கள் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசியினருக்கு புதன் வக்கர நிவர்த்தி உங்கள் வாழ்க்கையில் பொருள் மகிழ்ச்சியும் வசதிகளையும் அதிகரிக்கும். உங்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் பல அற்புதமான வாய்ப்புகள் வரும். நீங்கள் அவற்றை அடையாளம் கண்டுகொண்டு அவற்றை முழுமையாக பயன்படுத்தி கொண்டால் வெற்றியின் உச்சத்தை தொடலாம். உங்கள் தொழில் தொடர்பான சில முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டியது இருக்கும். உங்கள் நிதி நிலைமையும் மிகவும் வலுவாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். இதன் காரணமாக பணம் சேமிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். அடுத்தது கன்னிராசி. உறவுக்குள் அன்பும் அக்கறையும் அதிகரிக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு புதனின் இந்த மாற்றம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரிக்கும். உங்கள் எதிரிகள் மீது வெற்றி காண்பீர்கள். நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் புதிய ஆர்டர்களை பெறக்கூடும். நல்ல தொகைகளை பெறுவதற்கான வாய்ப்பை பெறுவீர்கள். காதல் வாழ்க்கை துணையுடன் உறவு மிகவும் நட்பாக இருக்கும். புரிதல் அதிகரிக்கும். உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் உங்கள் உடல் தகுதியிலே கவனம் செலுத்த முடியும். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். புதன் வக்கர நிவர்த்தி அடைவதால் வியாபாரத்தில் போன்றவற்றில் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். மேலும் சில புதிய திட்டங்களை செயல்படுத்துவதை பற்றி யோசிப்பீர்கள். உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகும். அவற்றை நீங்கள் சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள். தொழிலில் சிறப்பான முன்னேற்றம் அடைவீர்கள்.
உங்கள் நிதி நிலை வலுவாக இருக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் மகர ராசிக்காரர்களுடைய உறவு மிகவும் சுமூகமாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்பது மனதிலே நீங்கள் நினைக்க வேண்டும். ஏனென்றால் இதை முன்கூட்டியே நாம் தெரிந்து கொண்டால் பலவிதமான திட்டங்களை போட்டு நம் வாழ்க்கையிலே வெற்றிகளை கூட்டிக் கொண்டே போகலாம். இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை மனதில் கொண்டு சர்வ ஜாகிரதையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை செலுத்தும் போது கவன சிதறல்கள் கூடாது. முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். முருகனின் தொடர் நிலை வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்கும். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சற்று பிற்போக்கான நிலையே காணப்படும். எனினும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையே காணப்படுகிறது. அதுபோல் பிள்ளைகள் மூலம் சுப செய்திகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலர் சொத்து வாங்கும் முயற்சி சிறு தடை ஏற்பட்டு நீங்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலும் உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். எனினும் கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சற்று பிற்போக்கான நிலையே காணப்படுகிறது. எனினும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் வீட்டில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படுகிறது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் மூலம் சுப செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலர் சொத்து வாங்கும் முயற்சி சிறு தடை ஏற்பட்டு நீங்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலும் உடனிருப்பவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். எனினும் கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பொருளாதாரம் நல்லபடியாக மேம்படும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். சிலருக்கு வீடு வாகன யோகம் கூட கிடைக்க பெறும். உங்களது வெகுநாள் ஆசை நல்லபடியாக நிறைவேறும். உத்தியோகத்தில் இதுநாள் வரை இருந்து வந்து தடைகள் விலகும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், சலுகைகள், சம்பள உயர்வு போன்றவை கூட கிடைக்கப்பெறும். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலர் உத்தியோகத்தில் இருந்து வந்த கெடுபிடிகள் தீரும். சிலருக்கு வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும்.
புதிதாக வேலை தேடும் அன்பர்களுக்கு கூட தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்க பெறும். தொழில் வியாபாரம் வெற்றி தரும். சிலர் வேலையை விட்டு சுய தொழில் தொடங்குவார்கள். இது ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பொருளாதாரம் நல்லபடியாக மேம்படும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். சிலருக்கு வீடு வாகன யோகம் கூட கிடைக்க பெறும். உங்களது வெகுநாள் ஆசைகள் நல்லபடியாக நிறைவேறும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இதுநாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். சிலருக்கு விரும்பிய இடங்கள் இடமாற்றம் ஏற்படும். சலுகைகள் கிடைக்கும். சம்பள உயர்வு போன்றவை கூட கிடைக்கப்பெறும். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலர் உத்தியோகத்தில் இருந்து வந்த கெடுபிடிகள் தீரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும் இடம் உண்டு. புதிதாக வேலை தேடும் அன்பர்கள் கூட தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைகள் கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் வெற்றியை தரும். சிலர் வேலையை விட்டு சுய தொழில் தொடங்குவர். இது ஒரு நல்ல நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்கள் நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சிகள் இதனால் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். எந்த ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார். உற்றார் உறவினர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சிலர் தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சியில் இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். எந்த ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாய் நடந்தேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறையும். புதிய சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் சிலருக்கு ஏற்படும். லாபகரமான தொழிலை செய்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து பணியில் நிம்மதி நிலை ஏற்படும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். கடினமான வேலைகளை கூட மிக சிறப்பாக செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். மாணவர்கள் திறம்பட செயல்படுவார்கள். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலருக்கு வேலையை விட்டு புதிய தொழிலை சொந்தமாக தொடங்குவார்கள். இப்படியாக அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற மிகுந்த நல்ல நாள்.
நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாய் நடந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறையும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சொத்துக்களை வாங்கும் பாக்கியம் சிலருக்கு ஏற்படும். லாபகரமான தொழிலை செய்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பலு குறைந்து பணியில் நிம்மதி நிலை ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகாரியுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். கடினமான வேலைகளுக்கு கூட மிக சிறப்பாக செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். மாணவர்கள் திறம்பட செயல்படுவார்கள். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலர் வேலையை விட்டு புதிய தொழிலை தொடங்குவார்கள். இப்படியாக அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற மிகுந்த நல்ல நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். உங்களை யாரும் கண்டுகொள்வதில்லை, உங்களுக்கு யாரும் முக்கியத்துவம் தருவதில்லை என்றெல்லாம் சில நேரங்களில் புலம்புவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பொறுமை தேவைப்படும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். உங்களை யாரும் கண்டுகொள்ளவில்லை, உங்களுக்கு யாரும் முக்கியத்துவம் தருவது இல்லை என்றெல்லாம் சில நேரங்களில் புலம்புவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவாக பழகுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பொறுமை தேவைப்படுகின்றன. விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் சிலருக்கு தேவையில்லாத நெருக்கடிகள் எல்லாம் ஏற்பட்டு விலகும். உடல் ரீதியாக அசதி சோர்வு தென்பட இடம் கொடுக்காதீர்கள். எளிதில் முடிக்க வேண்டிய காரியங்கள் கூட அலைச்சல் தரலாம். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். நெருங்கியவர்களே நிம்மதி குறைவை ஏற்படுத்த இடம் உண்டு. நீங்கள் நல்லதாக பேசினாலும் மற்றவர்கள் அதனை தவறாக புரிந்து கொள்ள நேரிடலாம். முடிந்த வரையில் பிற விஷயங்கள் தலையிடாமல் நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு என்று இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் தென்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் கூட அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். கூடுதல் கவனம் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சிலருக்கு தேவையில்லாத நெருக்கடி எல்லாம் ஏற்பட்டு விலகும். உடல் ரீதியாக அசதி சோர்வு தென்பட இடம் கொடுக்காதீர்கள். எளிதில் முடிக்க வேண்டிய காரியங்கள் கூட அலைச்சலை தரலாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். நெருங்கியவர்களே நிம்மதி குறைவை ஏற்படுத்த இடம் உண்டு. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் நல்லதாக பேசினாலும் மற்றவர்கள் அதனை தவறாக புரிந்து கொள்ள நேரிடலாம். முடிந்த வரையில் பிற விஷயங்களை தலையிடாமல் நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு என்று இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் தென்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் கூட அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். கூடுதல் கவனம் தேவைப்படுகின்றன.
தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்ப கனவு நனவாகும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்று. புராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். நட்பால் ஆதாயம் உண்டு. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். கனவு நனவாகும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரருடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயருகின்ற நா. நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பு. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலைப்பொருட்கள் வாங்குவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரருடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். அரசு அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்கள் தேடுவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசு அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகள் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அரசால் அனுகூலம் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகள் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். தொட்டது துலங்கும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.